கேடாவன் ராஜன் கேள் அடித்தாலே ஆன்சர் பண்ணுறாளே, வேற எங்கேயும் இங்கே மாறித்தானோ? வரட்டும், அதுக்கு போயிடுக்க அவருக்கு. நம்மளோட டீலை வச்சுட்டு கோல் அடித்தாலும் ஆன்சர் இல்லை. எங்கேயா ராஜன் ஐயா கோல் அடித்தாலும் ஆன்சர் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன வேற எங்கேயும் மாறிட்டீங்களோ? ஆ இவ்வளோ நாளாக நம்மளோட இருந்துட்டு மாற இயலுமா சொல்லுங்கண்ணே. ஆ இங்கே பாருங்க ஐயா, இவ்வளோ நாளாக நம்மளோட டீல் பண்ணிட்டீங்க, இனி நம்மளோட நீங்கள் டீல் பண்ணணும் சரியா? என்னண்டா என்னம்மா ஒன்றும் கிடைக்கலையா? இந்த வேன் விஷயம் என்ன போன கிழமை இப்போ செவ்வாய்க்கிழமை ஏதோ காய்ச்சிங்களே, நான் ஒன்றும் செட் ஆகலையா? ஐயா ஒரே விலை சரியா? ஐம்பத்தஞ்சுண்டா ஐம்பத்தஞ்சு, நீங்கள் ஐம்பதுக்கு தந்தாதான் அது இது நாடார் வரும், அதை செய்யணும் எடுக்கணும், அதுக்கு ஒரு மூன்று போகும் ரெண்டு போகும். என்ன ஐயா ஐம்பத்தஞ்சு கொடுத்தா உங்களுக்கு ஒரு எண்ணம் பாயும் எனக்கு எண்ணம் பாயும், நம்ம வாழலாம் புள்ள குட்டியோட சந்தோஷமா. இப்படி இருந்தீங்கன்னா என்ன ஐயா? ஆனால் ஐயா ஒன்று சொல்லித்தேன், நீங்கள் பிளாட்டு காட்ட வச்சிங்களோ, நீங்கள் ஐம்பது இல்லையா, நீங்கள் ஐம்பத்தொன்றுக்கும் விற்க மாட்டீங்க. நம்மளை பற்றி தெரியும் தானே, பச்சைக்கரியன் ஐயா அடிச்சுடுவோம் உங்களுக்கு வேனை பற்றி ஒன்று முப்பத்தஞ்சு தான் போகும் பிறகு கையால் நீங்கள் பதினஞ்சு போடுவீங்க ஐயா, பதினஞ்சு போடுவீங்க சரியா? டேய் முப்பத்தஞ்சு வருஷமாடா கிருபையே கேட்டுப்பார், இந்த ஊருக்குள்ளே வாகனம் எடுத்து நான் விற்கேன், வேற ஒன்று நான் விற்கலையே, கேட்டுப்பாரு. இங்கே பாரு, நீ எனக்கு இப்போ வந்துட்டு நீ எனக்கு பாடம் எடுக்கிறதில்ல, அந்த அஞ்சு ரூபா எடுக்கிறதுக்கு படுற பாடி இருக்கேடா. இல்லாத இதெல்லாம் சொல்லி போய் சொல்லி அவனில் நான் கன்ஃபியூஸ் பண்ணி அந்த அஞ்சு ரூபா எடுக்க படுற பாடி இருக்கிறா, அதை எனக்கு மட்டும்தான்டா தெரியும். இங்கே பாரு, நீ நம்மளை வெட்ட போனியண்டா அதுக்கு பிறகு கவலைப்படுவா. இந்த ஐம்பதுக்கு விற்கிற நீ பிறகு ஒன்றுக்கு விற்காம ஆக்குவேன்.
இஞ்சி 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 கொஞ்சம் பாருங்களேன், ஒரு விஷயம் சொல்ல போறேன் நான்.
ராஜனவை கொஞ்சம் பொருளோய், கொஞ்சம் பொரு.
அதை கொஞ்சம் வைங்க.
என்னடி போன டீல் பேசி கொண்டீங்க, நீ வாழ்ற இல்லையாடி?
என்ன ஒரே போனை காய்ச்சி கொண்டிருக்கீங்க?
அதெல்லாம் நீ வாழ்றோம் காய்க்கல என்ன இப்ப அரை உனக்கு போன் கேட்கிறேன்னு சொல்றேன் இல்லாடி, கொஞ்சம் பாரு.
சரி காய்ச்சிட்டீங்களா? நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன்.
ராஜனா சொல்றோய், இங்க பாரு, டீல் பேசினா டீல் பேசின மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு மணத்து அதுக்குள்ளே எனக்கு திரும்பி கோல் வரணும். எனக்கு இப்போ ஐம்பதுக்குள்ளே முடிக்கணுண்டி, அவ்வளவும் தான். ஐம்பதுக்குள்ளே முடி. இப்போ ஒரு மாதிரி தான் நீ கோல் எடுக்கணும் சரியா? நான் உனக்கு எடுக்கன், நான் உனக்கு எடுக்கன் சரியா?
என்னடி உனக்கு பிரச்சனை?
என்ன எவ்வளவு நேரம் இது முடிச்சு கொண்டிருக்கீங்க காய்ச்சி கொண்டு?
அடியே பாகனே டீல்றி, உனக்கு என்ன? நான் வேற பிசினஸ் ஆடி பண்றேன்.
காலையில டீ ஊத்தக்குள்ள காய்க்க தொடங்குனீங்க, இன்னும் காய்ச்சி கொண்டிருக்கீங்க.
அவன் கோல ஆன்சர் பண்ணணுமே, இப்பானே ஆன்சர் பண்ணவன். என்ன என்ன சரி சொல்லு, என்ன பிரச்சனை இப்ப சொல்லு.
வீட்டுல நான் எவ்வளவு முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன் உங்களுக்கு. பா, நம்மளோட அந்த மூளை விடுதிக்கல அந்த சந்தி, அதுல இருக்கிற அந்த அந்த பேரும் வருதுலப்பா, அவனுக்கு எண்பது லட்சம் விழுந்திருக்கான் செவன் டிக்கெட்ல.
ஆ ஆ இப்ப அதுக்கு என்னடி நான் செய்ய? குஜி ஆடவா சொல்லு.
என்ன நீங்க இப்படி கதைக்கிறீங்க? நான் எத்தனை டிக்கெட் எடுக்கிறேன், எனக்கு ஒரு பத்து ரூபாய் விடுது இல்லை.
அடியே கொஞ்சம் பொருடி, அவனுக்கு வருஷத்துல ஒரு காம்புலு, எனக்கு நான் ஒரு கிழமையில பத்து வாகனம் வித்தேன், அந்த எண்பது லட்சம் புழுடி எனக்கு.
அது சரி, எண்பது லட்சம் விடு செஞ்சு அவன் வந்து சும்மா கிடந்த வேண்டாப்பா. இப்ப பாருங்க, எண்பது லட்சத்தை எடுத்துட்டு எவ்வளவு இது காட்ட போறான்னு சொல்லி அவன் வாழ்க்கை இப்ப ஆக ஆக கொண்டு போக போகுது. நான் எத்தனை இருந்தா டிக்கெட் எடுக்கிறேன்.
கொஞ்சம் பொறுடி, கொஞ்சம் பொறு, என்ன கொஞ்சம் பொறு.
இஞ்ச பாருங்க, இஞ்ச பாருங்க, இஞ்ச நம்ம ஒரு சர்ச்சுக்கு தான் போறோம். இந்த கடவுள் நம்மளுக்கு ஒரு இறக்கம் இறக்கம் காட்டினாரா? அவன் சர்ச்சுக்கும் போறல, ஒன்றுக்கும் போறல, அவனுக்கு எண்பது எண்பது லட்சம் ஒரு நாள் இல்லை. நான் வந்து பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை தவறாம சர்ச்சுக்கு போறேன், சரியா? இடையில fasting போறேன், அந்த போறேன், இந்த போறேன், அதுக்கு போறேன், ஒன்றும் விடுறல, சரியா?
ஓண்டி அதான் அதானே.
மூவாசி ஜெபத்துக்கு போறேன், காணா குறைக்கு தர்ம சகாயம் அதுக்கும் போடுறேன், எல்லாம் இருக்கிற சாமான கொண்டு போடுறேன், ஆ எல்லாம் சரி, தசகமாக கொடுக்குறேன். எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இல்லாம போயிட்டே பாருங்களேன். நான் எல்லாம் ஒழுங்கா தானே செய்யறேன். அவன் சர்ச்சுக்கும் போறல, ஒன்றுக்கும் போறல, ஒரு பிரயாமிட்டிக்கு ஒன்றுக்கும் பாறல, அவனுக்கு எண்பது லட்சம்டாப்பா, சும்மா காசா? எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் இல்லை பாருங்க. ஒரு அதிர்ஷ்டம் தான் எனக்கு விழுந்திருக்குமே. ஒரு எண்பது லட்சம் தேவையில்லை, ஒரு பத்து லட்சம் விழுற இல்லையா?
அதுவும் சரியாண்டி, நம்மளெல்லாம் போற கடவுள் கண்ணிறங்கணும்டி, கடவுள் கண்ணிறங்கணும்.
எனக்கு அவனுக்கு எண்பது லட்சம் விழுந்துட்டான்னு சொல்ல எந்த வயிற்றுல எனக்கு நெருப்பள்ளி கொட்டின மாதிரி இருந்துச்சு.
அவன் இப்போ பிள்ளைக்கெல்லாம் சீதனம் கட்டி கொடுப்பானே, என்ன எடுக்கானோ தனியாக பிஸ்னஸ்கள் பண்ணி நம்மளோட ஓகொண்டு வாரானோ.
அதை அவனை பாருங்களேன், நீ வாகனம் எடுப்பான், பிள்ளைக்கு நல்லா கல்யாணம் கட்டி கொடுப்பான், நல்லா அவன் நம்மளுக்கு முன்னுக்கு பாருங்க, இப்ப குளம் எடுத்து போட்டு உங்களுக்கு முன்னுக்கு தெரிய போறான் நல்லா.
அப்படி விடமாட்டான், கடவுள் இருக்காண்டி. நான் இப் முப்பத்தஞ்சு வருஷண்டி, அவன் எண்பது லட்சண்டி, ஒரு கிழமையில எண்பது லட்சம் விழுந்தா அந்த நீ எடுக்கிறது எண்பது லட்சம் விழுந்தா யோசிச்சு பாருடி, யோசிச்சு பாரு.
என்ன கடவுள் இருக்கான்? அப் நீங்க அப்படி யோசிக்கீங்க, நான் என்ன யோசிக்க தெரியுமா? நம்ம சர்ச்சுக்கெல்லாம் போறோம் ஒழுங்கா, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாம போயிடுச்சு.
சரி சரி விடு விடு, நம்மளுக்கும் கடவுள் இறங்குவாண்டி. ஆனா அவனை தலை கொலர தூக்க விடக்கூடாது நம்ம, சரியா?
இனி இனி நான் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் டிக்கெட் எடுக்கணும் எடுக்கணும் எந்த எல்லாம் ஒன்று போடுற கூட என்னென்ன இருக்கோ எல்லாத்துலையும் எடுப்பேன், எடுத்து பார்ப்பேன்.
நீ அடி நீ அடி, எவ்வளோ நாளுகள் நான் தாரு.
நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வருதான்னு பார்ப்போமே.
சரி சரி அதை விடு. இந்தா இந்தா இப்போ ஒன்று ஐம்பதுக்கு பேசிக்கேன் ராஜன்ட்டு பாரு, சரியா? நானா இங்கே பாரு, அவன்கிட்ட சொல்லு ஐம்பதானு, சரியா?
நீங்க உங்களோட பிசினஸ் நீங்க பாருங்க, எனக்கு அதுல மூளை வருது இல்லை இப்ப.
நான் தெரியும் தானே. அதான் அவன்கிட்ட தண்ணி குடிக்கக்குள்ளே ராஜன் என்னம்மா பேசிட்டீங்களா, அதை எடுத்துட்டீங்களான்லாம் காய்ச்சி விட்டுறாத நீ, சரியா?
சரி சரி சரி, எனக்கு இப்போ உண்டு மூளைகள் ஓடுது இல்லை.
சரி சரி யோசிக்காதே, கடவுள் இருக்காண்டி, நமக்கும் தருவான்.
நாளைக்கு ஒரு டிக்கெட் எடுக்கணும்.
எடு இப்ப பின்னேரம் இப்ப இல்லையா?
நாளைக்கு நல்ல டைம் இருக்கா தெரியல. என்ன அந்த நல்ல நேரமெல்லாம் போயிட்டா பார்த்து நல்ல நேரத்துல பார்த்துட்டு போய் ஒரு டிக்கெட் எடுப்போம்.
பேசிடிக்கு எந்த கட்டிலுக்கு இருக்கும் பாரு. சரி எது கூட வந்து?
எடுத்து விழுதாண்டு பாப்பேன். ஏன்னா எல்லாத்தையும் எடுக்கணும். எனக்கு ஒரு பேர் ஞாபகம் பதில இப்ப மூளை வேலை செய்யல.
சரி சரி, யோசிக்காத யோசிக்காத, எடுப்போம் எடுப்போம்.
அவனுக்கு எண்பது லட்சம் விழுந்துட்டு.
எண்பது லட்சம் இல்லை நமக்கு, அந்த எண்பது இந்த எண்பது பத்து வாகனம் வித்து ஒன்று அறுபது கிடைக்குது. நம்ம ஓஹோண்டி இருக்கலாண்டி. ஓஹோ
என்னதோ அங்க கத்துறீங்க, அங்க கேக்குது வீட்டுக்கிட்டே.
எங்கட அம்மா பேர்
டேய் தம்பி, கதண்டு தெரியுமாடா?
அந்த எண்பது லட்சம்.
ஓன்ட்டு அந்த சந்து வீட்டுல இருக்கிற விழுக்கடா.
ஆனா உண்மையா சொல்றேன், அந்த காசு எனக்கு விழுந்திருந்த நான் அடிக்குவன் ட்ரிப் எங்க தெரியுமா? தாய்லாந்துக்கு போய் தோந்தி பண்ணார்.
நான் இப்ப எத்தனை டிக்கெட் எடுத்துட்டேன். எனக்கு ஒரு நாள் அது ஒரு ஒரு பத்து ரூபா விழுந்துட்டாடா.
எனக்கு ஒரு இது உண்டு, ஐயாயிரம் காசு தான்.
என்னத்துக்கு பெட் கார்டு பெட் வாங்க போறியா?
பெட் கட்டு பெட் கட்டு பெட் கட்டு கிரிக்கெட் பெட் அப்படி அந்த ஃபுட்பால் பெட்டுன்னு கட்டுரு ஃபோனில் பெட்டிங் கட்டுரு.
என்ன கிரிக்கெட் பெட்டா? பெட்டிங் கட்ட ஆ
இப்போ நான் இப்போ ஐயாயிரம் கட்டுறேன்ல, இப்போ அதில் வின் பண்ணுறேன் எனக்கு பத்தாயிரம். பத்தாயிரம் கட்டினா அடுத்த இருபதாயிரம்.
என்னத்துல கட்டுற?
அது ஃபோனில் ஃபோனில் எல்லாம் செட்டிங் இன்னைக்கு ஃபோனில் கட்டணும் முடியாது. இப்போ ரோட்டோட்ட நம்ம பொடியை நிற்கானு இப்படி ஃபோன் நோண்டித்து நீங்கள் என்ன நினைச்சிட்டீங்க?
ஓ
இதான் விஷயம்.
நானே சாரேன் பட்டேலோட வச்சிருக்கேன் எனக்கு.
ஹோட்டலோட இதானே ஃபுல் பிஸ்னஸ் மாதிரி இப்போ இது ஃபுல் இப்போ தான் லாபம் லாபம்.
உண்மையாவா? லாபம் தானே நம்மளுக்கு. ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுங்களேன்.
அவன் எந்த புல்லடி எப்படி அவனை பார்த்து பழகு. அவன் எண்பது லட்சம் எடுத்துட்டான், அவன் எண்பது லட்சம் எடுத்துட்டான்னு பார்த்து பழகு.
இங்கே ஐயாயிரம் ரூபா கட்டக்குள்ள நான் உனக்கு டைம் அனுப்புவேன்.
ஆ
இந்த டைமுக்கு கட்டு நல்ல நேரம் பார்த்து அனுப்புவேன், சரியா?
நல்ல நேரமா எப்படி
ஓ நான் அனுப்புறேன். எனக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வேறுண்டா.
வருமா?
நான் அனுப்புவேன். அந்த டைம்ல காசை கட்டு, சரி?
ஆ அந்த டைம் தான் அப்போ டக்குனு.
அப்ப அதிர்ஷ்டம் இருக்கும் நம்மளுக்கு. நல்ல நேரத்தில் கட்டினா, சரியா?
ஆ சரி, அப்போ நான் அப்போ சரி சரி காசு எங்கே இருக்கீங்க?
அந்த கட்டி தலைமா இருக்கலடா, அதுக்கு மேலே வாரி ஷர்ட் கொழுவுறது. அதுக்குள்ளே பத்தாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு எடுத்து போ. இங்கே வையக்குள்ள.
அஞ்சு வைக்கியா?
ஆ சரி
சரி,
என்ன எங்கடா போயிட்டு வராய்?
வீட்டு கூட நடந்தானேம்மா, வீட்டு கூட போய்த்து.
எந்த நேரம் வயலுங்க வந்துடுறான்.
பை ஒன்று வேணும்.
இஞ்சே ஒரு விஷயம் கேள்விப்பட்டா?
என்ன
அந்த மூளை வீடு அந்த சந்திரடி பனே அவனுக்கு செவன் டிக்கெட்ல எண்பது லட்சம் விழுந்துக்குடா. நானும் டிக்கெட் எடுக்கணும் எடுக்கிறேன். எனக்கு ஒரு பத்து ரூபாய் விழுந்துட்டு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு எனக்கு.
எண்பது லட்சம்.
சரி, என்ன செவன டிக்கெட் தானே, அதுக்கு போய் நீங்கள் இப்போ இவ்வளோ இது செய்கிறீங்க?
எண்பது லட்சம் விழுந்துக்கிடா. நான் எத்தனை தரண்டா எடுக்க? என்ன ஒரு சிம்பிள் எடுக்கிறான் இவன்?
நம்மளோட புள்ள அடிவன்.
அம்மா, நீங்கள் செவன டிக்கெட் அதிர்ஷ்டம் வந்து அந்த கதையெல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கீங்க. நம்மளோட உழைப்புக்கேற்ற ஊதியத்தில் வாழ்ந்தாலே நமக்கு ஆசீர்வாதம் தான். அப்பா அவர் விற்க வேண்டிய விலையும் தாண்டி வானத்தை விற்று கொண்டிருக்கிறாரு. அதே ஒரு பெரிய பிள்ளை. அதை விடுங்க, இவன் என்ன செஞ்சு கொண்டிருக்கான் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நைட்டில் பதினோரு மணிக்கு வாரான். கண்ணெல்லாம் சிவந்து இந்த ரூமுக்குள்ளே வந்து படுத்து கிடக்கான். நீங்கள் கண்டுங்கானாயம்மா அப்பா அம்மா இருக்கீங்க, நான் என்னத்தை சொல்கிறேன்? எவ்வளோ பிரச்சனை உங்களோட பக்கத்தில் வச்சுட்டு அவன் அதிர்ஷ்டத்தை படுறான், இவன் அதிர்ஷ்டத்தை படுறான் பைபிள் இல்லாத வசனங்கள் எல்லாம் நீங்கள் இது எடுத்துருக்கீங்க.
இதெல்லாம் உனக்கு என்னடா மண்டைக்குள்ள எங்க இருந்து வருது உனக்கு இதெல்லாம்?
அம்மா இவர் என்னைய பார்த்து வராங்க பதினோரு மணிக்கு வந்து. ஆ
ஃபஸ்ட்டாக நம்மளை நம்மளே திருத்திக் கொள்ளணும்மா, அதுக்கப்புறம் மற்றவனை நம்ம பார்க்கணும்.
அப்ப நாங்க என்ன பிள்ளை செய்யறோம்மா திருத்துறதுக்கு?
நீ நல்ல ஒண்ணு, நாங்க அப்ப பாவி அவ்வளோ பேரும் பாவி பாவி.
ஆஹ் நீ இப்ப நல்ல நாங்களாம் கூட ஆக்கள் பண்ணி கதைச்சு கொண்டிருக்காய்.
தம்பி கொஞ்சம் போரு. நீ அவனுக்கு என்ன காய்ச்சிக்கோ. நீ புள்ளையா இருந்தாலும் இந்த தொழில் விஷயத்துல நீ கேட்கக்கூடாது, சரியா? நீங்க வாழ்றதுக்கு காரணம் அந்த தொழில். தொழிலை பத்தி கேட்டீங்கன்னா புள்ளைய இன்னும் பார்க்க மாட்டேன், சரியா?
ஏய் நம்மளுக்காக நம்மட அப்பா கஷ்டப்பட்டு உழைக்கிற, அதுக்கு போய் இப்படி கதைக்கா நீ?
அவனுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லையேடா. ஆ
அடே பைபிளை பத்தி நீ தெரிஞ்சிருக்கிற நல்லதுதான். அது இந்த ஓவர் நீதிமான் ஆகாது.
ஆ அதான் ரைட் ரைட், எல்லாம் தெரிஞ்சவர் எல்லாம் படிச்சுட்டு
இவர் கதைக்கிற கதையை பார்த்தியானே எந்த சர்ச் prayer ப்ரேயர்ன்னுட்டு அந்த மனுஷன் என்ன டிஸ்டர்ப் பண்றாய்? இந்த நாங்களும் சர்ச்சுக்கு போறோம்.
காலை ஞாயிற்றுக்கிழமை போனோமா, போய் திருந்தமா, கையை தூக்கினோமா, கண்ணை மூடி கேமரா திரும்ப கூட கண்ணை மூடி கையை தூக்கினோமா திரிக்கணும். சேர்ச் முடிஞ்சோடனே ரெண்டு கதிரையை தொடச்சி போட்டு அடிக்கணுமா, வந்தமா நிரிக்கணும்.
எந்த
இதை விட்டுட்டு இவன் பெரிய உபதேசம் பண்ணி கொண்டு திடுறான்.
பிரசங்கம் இருக்கா அங்கேயே பிரசங்கம் கேட்டு நித்துற அடிக்குது.
இவன்ட்ட சொல்ல ஆகல
வீட்டை வந்து பிரசங்கம். நான் போய் அடி அப்பே
இல்லை, நோ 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 டே நீங்க
நீ ஏன் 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 போய் எடுத்துட்டு அந்த வேலையை பாரு.
நீ எடுத்துட்டு போடா உண்ட தொழில பா. அவன் பாரு முன்னேற வழியை பார்க்க.
சூது விளையாடுறதெல்லாம் நீங்கள் என்கரேஜ் பண்ணி கொண்டிருக்கீங்க.
என்னடா சூது அது, என்னடா சூது? அவன் இப்ப அந்த போன்ல காசு கட்டுறான், அவ்வளவுதான்.
காசு கட்டுறது சூது இல்லை.
பொறாமே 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 பொறாம உனக்கு.
இவனுக்கு போறாமடா. இங்க அந்த அவனுக்கு எண்பது லட்சம் விழுந்துட்டு நானும் நல்ல நேரம் பார்த்து ஒரு டிக்கெட் எடுக்கணும். அப்பதான்
நான் முன்னேறி இருந்தானே, இப்போ முன்னுக்கு வந்துருந்தானே, நல்லா பிஸ்னஸ் எடுத்து அதுல இவருக்கு பொறாம வருது.
ஃபோன் இருக்காடா அவன்கிட்ட?
ஆட்டு ஓ இருக்கு, ஆள்கிட்ட இருக்கு இருக்கு ஹெட்ஃபோன் தான்.
அவன்கிட்ட நார்மல் ஃபோனா? டச் ஃபோனா? ஐஃபோன் நிற்கிற அவன் பண்ணாலும் அவன் செய்கிற நீ செய், ஒரு பிரச்சனையும் இல்லை. எவ்வளோ நாளும் கொட்டி கொட்டி தாரேன் என்னடி கொடுப்போனே, ஒரு பிரச்சனையும் இல்லை.
நீ போய் காசு இடுறா,
அப்ப நான் போறேன், பாய்.
நீ எடுத்து போடா, எடுத்து போடா.
அதை போய் நீ கட்டு முதல். அவன்கிட்ட கதையை விட்டு போட்டு இவனுக்கு பிழைக்க தெரியும். அவனுக்கு இவன் எப்போ பார்த்தாலும் சர்ச் prayer.
ஏய்
இப்போ புதுசாக போகிறான் யூத் மீட்டிங், அதை நான் இப்போ இவ்வளோ மண்டைக்கு ஏற்றிட்டு வந்திருக்கேன் போல கிடக்குவேன்.
அவனுக்கு ஃபஸ்ட்டாக pastor கொண்டு ஜபிக்கும். அவன் கேட்கிறாய்
பாஸ்டரும் எவ்வளோ பிரசங்கத்தில் சொல்கிறாரு.
திருப்பி தொடங்கிட்டான்.
சரி, நீங்கள் கதைக்கிறதுக்கு கதைங்க வாரம்.
பா உண்டா மூத்த உள்ளோட காய்ச்சி காய்ச்சி எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. போய் தேத்து நீ ஊற்றிட்டு வாடி. எதுவும் கோப்பி இருந்தா கொஞ்சம் கோப்பியையும் போட்டு ஊற்றி எடுத்துட்டு வா.
ம் வார நானும் ஒரு டீ குடிச்ச நல்ல போலன்னு இருக்கு.
பா ஏலாம கிடக்குடாப்பா. ஐயோ.
ஆ ஜோய் என்ன குழந்தை வந்தீங்க போல பார்த்தேன், குழந்தைய தூக்கியாச்சு.
ஓம் ஐயா. ஐயா எவ்வளோ ஐயா முடிஞ்சது?
என்ன அவரு நம்ம தெரியுமே, நாற்பது நாற்பது முடிஞ்சிருக்கு.
நாற்பது முடிச்சிட்டீங்களே ஐயா.
நல்ல குழந்தை உண்டு, பட்ட ஜப் கொடுத்தா சரி.
சரி ஐயா, என்னண்டா கொஞ்சம் இது கழுவணும் போல, சர்வீஸ் சென்டர் போய் கழுவிட்டு
ஏ நம்ம அவனே நிக்கானே. டேய் பெரியவஞ்சினா இங்க வா.
அந்த வாரான் வாரான் வாரான்.
டேய் இங்க வாடா வாடா.
காரணம் எடுத்து இங்க இவ்வளவு. டேய் டேய் கவனம், கீறுபட்டுரும் கவனம்.
ஏ கையில இன்னும் பட்டு கீறி வேணா படுக்க போட்டு அடிப்பேன் ரெண்டு பேரையும். டேய் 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 இங்க என்னடா இங்க இங்க வா.
டேய் டேய் ஆடி ஆடி அடிச்சுப்பா. பார்த்து உள்ளுக்கு வா.
இல்ல இல்ல இங்க வா இங்க வா இங்க வா இங்க வாடா.
உள்ளுக்கு ஒரு கேள்வி பாக்க முதலாளி.
நான் நான் முதலாளியா நீங்க முதலாளி?
நல்லா இருக்கு முதலாளி, டயரெல்லாம் நல்லா இருக்கு முதலாளி.
இங்க வா வா இங்க வா. கார் கழுவணும் சரியா?
ஆ
குழந்தை குழந்தமாய் பாவிக்கணும். என்ன கீறு கீறு பட்டிச்சோ தெரியும் தானே? என்ன நடக்குன்னு கிருவே தெரியும் தானே?
ஓ முதலாளி, ஓ ஓ இந்த தேங்காய் லாஞ்சி போட்டு கொடுத்தோம், வளவு சூப்பராக்கித்தோம், முன்னுக்கெல்லாம் கூட்டித்தோம்.
ஆ ஆ ம்
அம்மா சொன்னா கோலம் இருக்க முப்பன்னெட்டா உண்டு.
இல்லை இல்லை, காரை பாரு, நீ குழந்தைய பாரு,
இதை கழுவையா போய் முப்பண்ணையா முதலாளி?
நீ காரை பாரு.
அவன் நீ முப்பண்ணா இதை கழுவுற கழுவு.
ரெண்டையும் சேர்ந்து
இல்லை இல்லை, குழந்தைய ரெண்டு பேரும் இப்போ பார்க்கணும். நான் முதலாளியா நீங்க முதலாளியாடா?
அம்மா சொன்ன முதலாளி, நாங்கள் அம்மா அம்மா.
பாய் காட்டாதே, வேலையை செய். நான் காரை கழுவு கழுவு கழுவு.
சரி சரி ம் சரி சரி, நான் கழுவுறோம் முதலாளி, கழுவுறோம்.
ஆ ரமேஷே எங்கடா? ஆ குழந்தை ஒன்று வந்திருக்கி. ஆ இப்பதான் வந்துறங்கன்னு. இவன் ஜோய் தான் கொண்டு வந்தவன். சிபிபி சரியா? ஆஷ் கலர் ஒன்று. சும்மா குழந்தை, சும்மா நீ பரலோகத்துல பரப்பா ஓடுனியண்டா சரியா? சட்டப்படி லெதர் புறையாபலுன்னைக்கு எல்லாம் இருக்கி. குழந்தைய பாரு.
ஐயா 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 டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடலா?
ஆ ரெண்டாயிரத்தி பதினெட்டு சரியா? ரெஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. குழந்தை சட்டப்படி இருக்கு. உனக்கு நான் வெளியில கொடுக்குறேன்டா ஐம்பத்தஞ்சு. உனக்கு நீ இப்போ புதுசாக கல்யாணம் கட்டிக்கா, இப்போ டூர் போகணும் ட்ரிப் போகணும், எவ்வளோ வேலை கிடக்கு உனக்குண்டு நான் ஒரு ஐம்பது, அதை விட குறைக்கே இல்லை. நீ அதை சர்வீஸும் பண்ண தேவையில்ல, ஒன்றும் பண்ண தேவையில்ல. சும்மா கார் சும்மா குழந்தை தான், நீ எடுத்தா போக வேண்டியதான். காசு கையில் இஞ்சால வைக்க உனக்கு காருக்கு இஞ்சால வரும், நீ போக வேண்டியதான் சரியா? உனக்கு ஐம்பது வந்து தூக்கிட்டு போயிரு. நான் வேற ஒருத்தனும் கொடுக்க மாட்டேன், ஆனால் பார்ப்பேன், இல்லாட்டி நான் தட்டி விட்டுருவேன் சரியா? உனக்குண்டால ஐம்பது சரியா? டக்குண்டு வா, எடுத்து போகுது.
ஐயா நாற்பது ரூபா தானே எடுத்து?
அடே நான் போகிற தெரியும் தானேடா, நம்மளு பிஸ்னஸ்ண்டா பிஸ்னஸ் தெரியா? இருபடா
நீங்கள் ஐயா பிஸ்னஸ் மேனுண்டா. டேய் தரமான ஆளையா நீங்கள்.
எத்தனை வருஷம்டா இவனில போல எத்தனை பேரடா பார்த்துட்டோம். ஆ சொல்லு.
அதுவும் சரியா ஐயா.
ஏய் கோல் கேச்சுனா நான் வைத்தானே குழந்தமாய் எப்படி
ஓ ஓ ஐயா, ஓ குழந்தை
குழந்தமாய்
குழந்தமாய் கழுவி எடுக்கணும். அவன் வர கொலை எதுவும் கீறுக்கிறியா இந்தா கிருவ ஐயா பாருங்க இப்படி இருக்கா அப்படி இருக்கேன்னு சொன்னானேன்டா தெரியுதா என்ன நடக்கும் வந்து?
ம் ஓ ஓ ஓ
படியா குழந்தமாய் பாருங்க எல்லாம் செய்யுங்க சரியா?
ஓ ஐயா ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
கழுவித்தாரம் பாருங்க முதலாளி, முகம் தெரியும்.
வா வா என்ன
ஐயா என்ன இன்னைக்கு வீடெல்லாம் முப்பண்ண ஐயா, ஃபுல் முப்பண்ண போகிறோம்.
பாருடா வேலு.
தேங்காய் லாஞ்சி போட்டு ஐயா, வளவெல்லாம் துப்புராக்குன்னு பின்ன கிடங்கு வச்சு குப்பையெல்லாம் போட்டு அம்மா இருநூறுவா அந்த பார்த்து
ஆ இருநூறுவா காணாடா உங்களுக்கு, வேற என்ன வேலைடா இருங்க?
சோத்து பார்சல் ஐயா முந்நூற்றம்பது ரூபா போகுது ஐயா.
நீங்க சோத்து பாசல் வாங்கி சாப்பிட்ற,
அப்போ என்னதையா சாப்பிட்றோம் நாங்கள்? நாங்கள் நீங்கள் என்னையா சாப்பிட்றோம் நீங்கள் வீட்டு?
நான் வீட்டை சாப்பிட்றா, நீங்க சோத்து பாசல் வாங்கியாடா சாப்பிட்ற. நீங்க நீங்க அங்க இங்க வாங்கி சாப்பிட்ருவீங்க.
அப்போ நாங்கள் எங்கேயா சாப்பிட்றோம் நாங்கள்?
இருநூறுவாவே உங்களுக்கு கூடடா உங்களுக்கு.
ஐயா ஒரு சோத்து ஐயா ஒரு சீனி ரோல் ஐயா எண்பது ரூபா விற்கானே என்னடா?
ஓம் ஐயா, நீ வாங்கி பார்த்தா தான் முதலாளி தெரியும்.
ஓம் ஐயா, காலையாக ஐயா சாப்பிட்டு வரோம் நாங்கள். ஓம் ஐயா.
வாங்கி சாப்பிட்றோம் உங்க இங்கே.
சரி, அஞ்சூறு அஞ்சூறு ரெண்டு பேருக்கு தாங்க.
அஞ்சூறு ரூபா இருநூறுவாவே உங்களுக்கு கூடன்ற, உங்களுக்கு அஞ்சூறுரூவா தெரியா?
ஓம் ஐயா. கழிவு விருப்பம் ஐயா, மூவான் தெரியும் ஐயா, உங்களோட மூவான் தெரியும் ஐயா.
கையெல்லாம் காய முதலாளி, கையெல்லாம் காய முதலாளி.
அஞ்சூறுரூவா கூடடா, உங்களுக்கு ஒரு நூறு நூறுரூவா ஒரு முந்நூறுரூவா போட்டு தரேன்.
என்ன முதலாளி உங்களுக்கு சின்ன காசு
சரி ஐயா, எங்கே இருங்க ஐயா? கிழிச்சி வச்சிருக்கியா அங்கே தென்னகத்தில் ஏறி. அது தாங்களே ஐயா, ஒரு அஞ்சூறுவா தாங்களே ஐயா. செஞ்சு செய்வோம் ஐயா, படியா கழுவி வைக்கும் ஐயா.
எல்லா வேலையும் நம்ம முதலாளி செய்யறோம் நம்ம.
துப்புரவா இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும் ஐயா கார்.
முந்நூறுரூவா காணிடா என்னடா?
சரி ஐயா, சரி ஐயா, கழுவி வைக்க.
சரி சரி பத்தாயிரம் சரியா?
சரி ஐயா.
ஐயா அந்த ஆயிரம் பெட்ரோல் காசும் ஐயா.
என்ன தராமையாடா விளப்புறேன், வாடா தாரு.
சரி ஐயா, சரி ஐயா,
ஆ டேய்,
ஓ ஓ
முக்கியமான விஷயம் காய்க்கும். நம்மட புள்ளமாக்கு யாரு ரோட்டால ரெண்டு பேரா, அதுவும் கிருவட மகளுக்கு பகுடி பண்றாங்க.
ஆ எங்க ஐயா? ஆ
ஆரண்டு தெரியலடா, கொஞ்சம் அவனை கொஞ்சம் பிடிச்சி என்னட்ட கொஞ்சம் காட்டுங்க.
நாங்க பார்க்கமே, யாருண்டு பார்க்கமே ஐயா நம்ம.
எந்த ரோட்டுக்குள்ளையா?
ஏதோ கிளாஸ் முடிஞ்சு வரக்குள்ளடா.
ஆ
அப்ப அவனுங்களோ
ஆனா இங்க பாரு, உனக்கு பெரிய வேலை உண்டு தாரு.
ஆ இல்லை ஐயா, இல்லையா? ஓமையா ஓமையா,
இதை நீ செஞ்சோன்னா ஆயிரம் ரூபா தாரேன் நான்.
ஓ நான் பார்த்து பிடிச்சி தரேன் ஆக்களை.
ஆரண்டு கண்டுபிடிச்சி என்ன டோப்படு, இல்லாட்டி உங்க ரெண்டு பேரும் நீங்க வர மாட்டீங்க இங்க, சரியா?
ஓமையா, ஆறோ தெரியா ஐயா? அது உங்களை பத்தி தெரியாத ஆறோ சொல்லிக்காங்க, நாங்கள் பார்க்கமையா. அது
ஆறு என்னைய பத்தி தெரியாம இருக்கிறே.
தெரியும் தானே,
நம்மட புள்ளமாக பகுடி பண்ணிக்காங்க.
வெளியூர் பொரியல் தெரியா ஐயா?
ஆறுன்னு வெளியில உள்ள வேண்டாமா இல்லைன்றெல்லாம் சொல்லிக்காங்க.
அப்படின்னு சொன்னோம் இல்லை ஐயா.
ஆ கொஞ்சம் பொறு, ரெண்டு பேரும் இல்லாம போவீங்க. ஆறுண்டு கண்டுபிடிச்சு எனக்கு ஒரு நாளைக்குள்ள என்ன கண்டுபிடிச்சு தரணும்.
ஆ மகள் சொல்லலையா? யாருன்னு சொல்லலையா ஐயா?
யாருண்டா சொல்றாள் இல்லையா, அவளுக்கும் தெரியாதேடா.
ஆ சரி ஐயா.
நம்மட புள்ளமாக படி பண்ணித்தாங்க, அவங்க கொண்டு இருக்கணும் இல்ல இல்லாம போகணும்.
ஓம் ஐயா,
யாருண்டு பார்த்து கொண்டு வா.
ஓம் ஐயா, ஓம் ஐயா.
நோய் வா உனக்கு தாரு.
ஆ சரி ஐயா, நாங்கள் பார்த்து
சரி ஐயா, சரி.
ஏய் அதுவும் முக்கியம் இதுவும் முக்கியம், ரெண்டு பழமும் முக்கியம்.
பிடிச்சோம் ஐயா. ஓ ஓ ஐயா, ஓகே சரி ஐயா.
சரியா?
போட்டு கொடுத்துருக்கா பாத்தியாடா?
நம்மளோட பேரை சொல்லலை, நல்ல ஆளு.
என்ன
நம்மளோட பேரை சொல்லலை.
அவள் சொல்ல மாட்டாள், அவளுக்கு பயம்டா.
டேய் அவளுக்கு விருப்பம்டா என்னுடைய இல்லாட்டி சொல்ல விட்டுருப்பா.
விருப்பம் என்ன? இதைத்தான் திரும்ப திரும்ப அடிக்கடி சொல்றா, விருப்பம் விருப்பம் உண்டு. பிசினிடா அவன், கிழவன் பிசினிடா அவன்.
விருப்பம்டா அவளுக்கு.
ஒரு அஞ்சூறு ரூபா காசு ஆறா இல்ல, ஒரு தடவை விற்கிறல பத்து லட்சம்.
டேய் பத்து லட்சம் ரூபா எடுக்கான்.
ஆனா இவர் விற்கிற காசுல எங்க போகுது தெரியுமா? சொல்லுவா எங்க போகுதுண்டு.
ஆ அந்த பைத்தியம், லொத்தர் பைத்தியம்.
மனுஷரிக்கா பைத்தியம், டிக்கெட் லொத்தர் பைத்தியம். நான் போனேன்டா செவன டிக்கெட் எடுக்க.
ஆ
நான் அப்பயும் சேர்த்துக்குது இருபது ரூபாயை சேர்த்து எடுப்போம். நம்ம ஒரு நாள் டிக்கெட் எடுக்கிறான், இப்ப பதினஞ்சு வருஷமா எடுக்கேன் நான்.
ம்
டிக்கெட் எடுக்க இருபது ரூபாய் போய் நிப்போண்டா. கிழவி வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்குண்டா டிக்கெட்.
இல்லை இந்த காசு ஏன்டா வானம் வித்த காசு.
பத்தாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்குது கிழவி. மகன் போன்ல ஏதோ பெட்டிங் எல்லாம் கட்டி தீர்றான்.
அவனு
குதிரை ரேஸுக்கெல்லாம் காசு கட்டுறான்டா அவன்.
காசு இருந்தா எல்லா ரேஸும் கட்டுவான் தானே.
லொத்தர் அது இதுல அவன் கட்டி தீர்றான். அது இல்லை நைட்ல
ஆ
ஓ நான் கண்டிருக்கேன். எப்ப பவுடர்
பவுடர் சேப்ப மாட்டி விடுவான்.
நமக்கு நமக்கு என்ன இன்னும் அழிஞ்சு போட்டும். இந்த ஒரே ஒரு மகன் மட்டும் ஒரு சாயா திரிவானே அவன்.
என்ன ஆனாடா அந்த பொடியன் நல்ல பொடியன்.
அவன் சும்மா பைபிளை திட்டுறேன். குடும்பமே கொள்ள குடும்பம்.
ஆனா அவள் மட்டும் படி விட அந்த குடும்பத்திலே.
நமக்கு என்னதுக்கு இதெல்லாம்? ஆரே நீ அவள் அவள் திருடா பைத்தியம் முடிக்க போற. தண்ணி வாளி எடுத்து அதை கழுவுவோம். நல்லா இருக்கு. நம்ம ஏறி இருந்து வாப்பண்டா அங்கே ஏறண்டா ஓண்டா
அடே வாழ்ந்தா இப்படி கார்லாண்டா வாழணும்.
காரில் வாங்குவோண்டா. எவன் கொடுத்து வச்ச காரை தெரியும். நல்லா இருக்கிறடா கார். எவன் உண்ட காரை தெரியா?
இப்படி போட்டோ எடுத்தா
சரி ஆடா அவன் கா கிலோங்கண்டா ஏசுவான் நமக்கு. சரி தண்ணி வாளி எடுத்து வா, தண்ணி வாளி எடுத்து வா, தண்ணி வாளியை சோப்பை எடுத்து வாடா.
அவங்களுக்கான் கிணத்துக்களவன். மச்சான் கொஞ்சம் எரியண்டா வாரு. டேய் ஏசி மனண்டா
ஏசி மனம் மனசுடா. தண்ணி வாளியும் சோப்பையும் எடுத்து வா, கெதியா எடுத்து வா, கழுவுவோம்.
வாரு நில்லு வாரு.
எவனோட காரை தெரியா? நில்லு நில்லு வார நில்லு வார.
என்னடி பிள்ளைமா கோவம் அந்த பேக்கெல்லாம் இருறா?
நான் இனி கிளாஸுக்கு போக மாட்டேனப்பா. நீ கேளா.
ஏன் என்ன நந்து
இந்த ரவுடி பொடியனுகள் அந்த சந்தில நின்னு நம்ம வீட்டு சந்தி அவர்த்துக்கிட்ட நின்று பகடி பண்றானுங்களப்பா. நீ வேன் விற்கிறவன்ட மகள்ன்னு சொல்றாங்கப்பா எல்லாரும்.
என்னண்டு? ஏ புள்ள கிருபண்டா வேன் வேன்டா கிருபை, அது எங்க நம்மளோட தொழில் ரியா, அது என்னடி கதைச்சா?
ஏனப்பா நீ வடிவா பெத்த நீங்க?
அம் அப்பாவும் வெடி வெடி. அப்ப அப்பாவோட போட்டோ காப்பி தானே நீ?
என்ன கேளா அப்பா, போ நீ கேளா.
ரூத்து இங்க வா, பிள்ளை பிரச்சனை பட்டு கொண்டிக்கா, இங்க வா, என்னன்னு கேளு கொஞ்சம்.
என்ன என்ன சத்தம்? என்ன பேக்ல?
எனக்கு கிளாஸுக்கு போயலா,
கொஞ்சம் ரூத்துல பிரச்சனை கேளு.
ஏ ஏ மகன் ஏனையில
எனக்கு கேளா. அந்த ரவுடி பொடியன் நின்று பகடி பண்றானே என்னைய.
இது என்ன? இதுக்கு இதுக்கு என்னதுக்கு அண்ணாடிக்கு அண்ணாடி சொல்லுவாமே.
வேன்காரன் மகன் என்று
அவனா அவன்கிட்ட சொல்றது பேசாம.
ஓ கிளாஸுக்கு போவன் நிற்காத. நானும் ஸ்கூலுக்கு போகல இப்படித்தான். எனக்கு பின்னாடி நாலஞ்சு பொடி வருவானுடா பகுடி பண்ணுவானு. அதுக்கு நான் படிக்க இல்லையா? ஏன் நின்று நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு ஆ நான் கிளாஸுக்கு போகணும் கூட அப்பா அப்படித்தான் பின்னாடி வந்துடுவேன்.
எனக்கு ஒரு அரியண்ட மாதிரி இருக்கேம்மா அப்படி கதைக்க.
இது என்னடாப்பா அது ஒரு புதுனமான பிள்ளையா இருக்கா?
எனக்கு என்ன தெரியலப்பா.
சரி உனக்கு போய் தனியாக நடந்து போறானே பிரச்சனை.
ஓ
இனி விட நடந்து அனுப்ப வேணாம், வேன்ல கொண்டு விடுங்க, இல்லாட்டி சின்னவன்ட்ட சொல்லுங்க.
எந்த வேன் வேணும் சொல்லு.
அவனோட எனக்கு போயிடலாம், அவனோட போயிடலாம்.
சரி போய் மூத்தண்ணா சொல்ல போ.
அவனோட மட்டும் போயிடாது,
நான் எனக்கு வேனோட தெரியும் உன்னை ஏற்றி கொண்டு விடுறது.
நான் ஏற்றி கொண்டு வரேனேடி, எனக்கு வேன்
ஆ
டைமுக்கு வருவீங்களா?
வந்தா இருக்கிறேன். ஓ நான் டைமுக்கு ஒன்று உன்னை டைமுக்கு தரேன்.
நீங்க அப்புறம் ஒரே பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஃபோனில் காய்ச்சி கொண்டு இருக்காம
ஓ
இல்லை இல்லை நீ கால் பண்ணு. எந்த பிள்ளைக்கா நான் எதுவும் செய்ய மாட்டேனா? ஆறு நாலு பேர் சொல்லு, நாலு டயரால ஏற்றி இறக்குறேன் நான் சொல்லு.
நீங்க ஏற்றி கொண்டு விடு. ஷோ கடவுளே அதெல்லாம் விடுங்க. ஒரு பிள்ளை போனா படிக்கிற படி வர சகஜம் தானே. இது என்ன பெரிய உதிரமா இதெல்லாம்?
ஆ எந்த பிள்ளை பகுடி பண்ணணும்?
அதை விடுங்க. இனி இவ்வளவு காசு போக நீங்க ஏற்றி கொண்டு விடுங்க சரியா?
ஓ நான் பிள்ளைம்மா நான் ஏற்றி கொண்டு உன்னை விடுறேன்.
நீ படிக்கிறது
சரி ஓ நான் ஏற்றி கொண்டு விடுறேன்.
நாளையில இருந்து நீங்க ஏத்தி கொண்டு விடுங்க.
படிக்கிறதுக்கு கள்ளத்துல ஏழாண்டு சொல்ற அளவு தெரியல அவள்.
லூசாமா
எனக்கு இரவைக்கு என்ன கிளாஸ் டைம் என்ன போ இங்கே போறான்னு சொல்லு, அப்பதான் நான் ஆயத்தம் பண்ணலாம்.
சரி அவள் நாளை கிளாஸுக்கு போக சொல்ல ஏற்றி கொண்டு விடுங்க.
ஆ கிளாஸுக்கு போகலன்னா நான் என்ன செய்வேன்? அதுக்கு ஒரு மணி நேரம் சொல்லு, அப்பதான் நான் ரெடி ஆகலாம். சரியா?
ஐயோ அவள் வலிக்கிறத நீங்க வலிக்கணுமா?
வேலை இருக்கும் விளையாடி.
சரி சரி முதல் சொல்றேன், நான் வெளியே சொல்றேன், அவள் போகும்போது சொல்றேன் நான் உங்களுக்கு ஏற்றிக்கொண்டு விடுங்க.
ஆ புள்ளம்மா நீ சொல்லு, ஆறுண்டு பாப்போம்.
இது
இனி நீ ஒன்றும் யோசியா போ, ரூமுக்கு போய் படி போ.
பேக்கை கொண்டு போட்டது பேக் அப்படி கொண்டு போ எறிஞ்சான்.
ரெஸ்ட் இல்லாட்டி பா படிச்சுட்டு வந்தீங்க.
எனக்கு இவள் சொல்லக்குள்ள நான் ஸ்கூலுக்கு போகல இப்படித்தானே. நான் இவளை இவள் கொஞ்சம் என்னோட கலர் குறைவு, நான் நல்ல வெளில அந்த டைம்ல. நீங்க எனக்கு பின்னால வந்து தெரியாதா உங்களுக்கு?
ஆ அதான் செஞ்ச பெரிய பாவம் அடி வாழ்க்கையில.
கிளாஸுக்கு போகல அவள் என்ன போலிட்டிக்கல் அவள் அவள் என் நான் இப்படித்தானே வடிவு சின்ன உங்களுக்கு தெரியாதா?
நான் ஆறு
கிளாஸுக்கு போகல எனக்கு பின்னால பின்னால வந்து வந்து அடிக்கப்படுத்தி கொண்டு வந்து நீங்க அப்படித்தானே கல்யாணம்.
ம் வேற
என்ன ஏதோ கதை சொல்றாமே கேக்குறீங்க.
ஓண்டி சொல்லு. அப்ப நான் வடிவு இல்லையாடி?
ஐயோ நீங்க வடிவுதான் அப்பா, நீங்க தத்துவம் கிடைக்க வேணாம் எனக்கு.
ஆ ஒரு ஆணாலாம் பெண் வடிவாகிறடி.
நான் சொல்றேன் எந்த பிள்ளை என்ன போல வடிவா இருந்தவள். நான் எனக்கு இவள் சொல்லக்குள்ள நான் ஸ்கூலுக்கு போகல கிளாஸுக்கு போகல படிய எனக்கு எனக்கு பின்னால வந்தவனுங்க அதான் ஞாபகம் வருது.
ஓண்டி அதை மறக்கல, ஒரு அடிச்சதுதான்.
கடவுளே. அதான் அவள் அங்கே போயிட்டாள். அவளுக்கு கதை கேளாது. அதான் புரிய காய்ச்சுன்னு
அந்த அந்த போட்டோ இல்லை என்னடி? அது எத்தனை வருஷம் நம்ம அந்த கடைக்கிட்டு.
அது அந்த பழைய போண்டு அதெல்லாம் சும்மா இருங்க நீங்க.
ஆ சரி சரி, வெக்கப்படாத வெக்கப்படாத.
சும்மா புள்ள அந்த புள்ள அந்த அரிக்கான் கதையை விடுங்க, நீங்க சும்மா இருங்க. கிழவனா போய்த்தாரு கதையும் அவர்.
சரி சரி, கவனம் போ.